ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு நான் செய்து வரும் டலிலே மீடா என்ற பெயர் எனக்கு கங்கை நீராட்சி செய்து வரும் வட காசி தண்ணில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு கங்கை நீராட்சி செய்து வரும் வட காசி தனில் என்ற பெயர் வழக்கு பல்லவர்தம் குளிர் சோலை காட்சி தண்ணில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு கோணாட்சி பல்லவர்தம் குளிர் சோலை காஞ்சி தண்டில் மாட்சி என்ற பெயர் எனக்கு கொடும் கோலாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு கொடும் கோலாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தின் கொண்டக்கு ஆறு நதி என்றும் கோடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும் ஆர் நதி என்றும் கோடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும் நிற்கும்போர் மாறி பேர் மாறி கருமாரி புருமாரி ஒன்றே சக்தியன உரைக்கும் நிற்கும்போர் மாறி பே மாருமாறிபுருமாரி ஒன்றேபோம் சக்தியும் நாடாட்சி செய்து வரும் நான் கூடலே மீராட்சி என்ற பெயர் எனக்கு கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் We thought that she did pay